மே மாதம் 31ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை விட்டு கொடுக்காதவரே, இந்த மாதம் முழுவதும் சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்தவரே, அப்பா இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். மாதத்தினுடைய கடைசி நாள், இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே நீர் நடத்தின விதங்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. உமோடு கூட நடக்கும்படி, உம்முடைய கரம் எங்களை தாங்கும்படி இந்த மாதம் முழுவதும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள் எங்களை பாதுகாத்து தூய ஆவியனுடைய நெருப்பினால் எங்களை சுற்றிலும் ஆண்டவர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் தீங்கும் எங்களை நேரிடாது எங்களை நீர் பாதுகாத்து கொண்ட உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு குடும்பமாய் அன்னை மரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு, காவல் சமணசுகளோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு இணைந்து இந்த மாதத்தினுடைய இறுதி நாள்ல அப்பா நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்னை மரியாளோடு இந்த மாதம் முழுவதும், வணக்க மாதம் முழுவதும் அன்னை மரியாளோடு பயணிக்க நீர் இரக்கம் பாராட்டினீர். அம்மாவுடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் உடனிருப்பும் இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட, எங்களுடைய குடும்பத்தோடு கூட, எங்கள் தாய் திருச்சபையோடு கூட, ஒட்டுமொத்த தேசத்தோடு கூட அப்பா எங்களோடு கூட இந்த வழிநடத்தி இருக்கிறது. அன்னை மரியாளுடையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும், அம்மாவின் பரிந்துரையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பாதுகாப்புக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல, ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன்? ஏதோ அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான உம்முடைய நாமத்தை, துதிக்கும் கனத்திற்கும் உரிய நாமத்தை, எங்கள் மீட்புக்காக விண்ணுக்கும் மண்ணிற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி உயர்த்துகிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், நீர் ஒருவரே இருந்தவராக இருக்கிறவர், சர்வ வல்லமையுள்ளவர், வரவிருக்கிறவர், எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டாக்குகிறவர். அப்படியாகவே இந்த மாதத்தினுடைய ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டாக்கினீர், கரடு முரடானவைகளை சமதளமாக்கினீர். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக அப்பா நாங்கள் கேட்டதற்கும் ஆண்டவரே நாங்கள் வாஞ்சித்ததற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி சொல்லி அப்பா உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் தனித்தனியாக குடும்பம் குடும்பமாக பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக புலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக அப்பா இன்றைய நாளில் கடைசி நாள், இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த அந்த பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். முதன்மை வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாவிற்கு தோன்றி தூய ஆவியாரால் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று சொல்லிவிட்டு உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவருக்கு இது 6ஆம் மாதம், ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொன்ன பொழுது அன்னை மரியாள் உடனே கலிலேயாவில் இருந்த நாசரேத்திலிருந்து யூதேய மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து செல்கின்றார். இந்த நம்பிக்கைதான் அன்னை மரியாவை நம்பிக்கையின் அன்னையாக உயர்த்திருக்கிறது. ஆமாண்டவரே, அன்னை மரியாள் வானத்துதர் சொன்னதை நம்பியது மட்டுமல்லாமல் தம் உறவினராகிய எலிசபெத் அம்மாளை 3 மாதங்கள் அவரோடு தங்கியிருந்து கவனித்துக் கொள்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். முதிர்ந்த வயதில் இருந்த எலிசபெத்திற்கு குழந்தை இல்லாததால் அவரை கவனித்துக் கொள்ள யாருமே இல்லை என்பதை உணர்ந்தவராய் அன்னை மரியா அவருக்கு உதவ விரைந்து செல்கிறார். அவ்வாறு சென்றவர் அவரை 3 மாத காலமளவும் தம்மோடு கூட வைத்து பாதுகாத்துக் கொள்கின்றார். எலிசபெத் அம்மா குழந்தையை பெற்றெடுக்கும் வரை அவரோடு தங்கியிருந்து அவரை கவனித்துக் கொள்கிறார். அன்னை மரியா எப்பொழுதும் தேவையில் உள்ளவர்களை சிறப்பாக கவனித்துக் கொள்கிறவர் என்பதற்கு அப்பா ஒரு மிகச்சிறிய பெரிய சான்றாக இந்த நிகழ்வை எங்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கிறீர். அன்னை மரியா வானதுதரின் வார்த்தை நம்பியது மட்டுமல்லாமல் எலிசபெத் அம்மாளை கவனித்துக் கொண்டது மட்டுமல்லாமல் தன் உறவினரான எலிசபெத் அம்மை வாழ்த்தியது இன்றைய முதல் வாசகத்துல பதிலுரை பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல ஆண்டவர் தம் மக்களோடு உடனிருந்து அவர்களுக்கு வல்ல செயல்களை செய்கிறார். குறிப்பாக அவரையே நம்பி வாழ்கின்ற எலிசபெத்துக்கு முதிர்ந்த வயதில் கருவுறச் செய்தார். இதை நினைத்து முதல் எலிசபெத் அம்மாளையும் பின்னர் ஆண்டவரையும் அன்னை மரியாள் வாழ்த்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அப்படியாக அன்னை மரியா ஆண்டவராகிய உம்மை நம்பியதாலும் மக்களுக்கு உதவியதாலும் அவரை போற்றியதாலும் எல்லா தலைமுறையினரும் அவர் பேறு பெற்றவர் என என்று அழைக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட அன்னை மரியாள் வழியாக நீர் எங்களுக்கு இதைதான் சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, எங்களுடைய தாழ் நிலையில் எங்களை உற்று நோக்கினவர் உம்மை நாங்கள் ஒரு ஒரு நாளும் மறவாமல் உம்முடைய திருச்சித்தத்தை அறிந்து உம்மையே நம்பி அப்பா ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்து அன்னை மரியாளை போல திருச்சித்தத்தை அறிந்து அப்பா நன்மைகளை செய்து வாழ இன்றி நாள நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள், இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை என்று சொல்லி எபிரேயர் 13:16 நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல அன்னை மரியாவும் இதைதான் எங்களுடைய வாழ்க்கையில சொல்லிக் கொடுக்கிறார். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொண்டு உலகத்திற்கு ஒளியாக உப்பாக வாழவும் அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அநேக நேரம் எங்களுடைய சுய நலங்களால் நாங்கள் மடிந்து எங்களுடைய குடும்பம், நாங்கள் எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பிள்ளைகள், எனது வேலை என்று சொல்லி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நாங்கள் வாழ்கிறபடியினால எங்கள் சகோதர சகோதரிகள் தேவையில் இருப்போர்கள் அப்பா ஒன்றும் இல்லாமல் இருப்போர்கள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் எங்கள் அருகாமையில் இருப்பவர்களை எங்களுடைய கண்கள் காண முடியாமல் போய்விடுகிறது. அப்பா எங்கள் சுயத்தோடு எங்களுடைய சுய நலன்களோடு நாங்கள் வாழ்ந்து மடிந்து விடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாழ்ந்தால் போதும், எங்கள் குடும்பம் வாழ்ந்தால் போதும், நாங்கள் உயர்ந்தால் பொழுதும், எங்கள் குடும்பங்கள் உயர்ந்தால் போதும் என்று சொல்லி அப்பா சுயநலத்தோடு நாங்கள் வாழ்வதால் உமது அன்பை வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. உமக்கு உகந்த ஒரு சாட்சிய வாழ்க்கை வாழ முடியாமல் போய்விடுகிறது. உண்மையான அன்பு எங்களால் வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக அன்பு ஒரு ஒரு இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. குடும்பங்கள் இருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள் அப்பா கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு தடையாக இருக்கிற, உண்மையான நம்பிக்கையில அன்புல நிலைத்து நிற்பதற்கு தடையாக இருக்கிற, விசுவாச வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில வருகிற எல்லா போராட்டங்களை அப்பா, நம்பிக்கை குறைவுகளை, அன்பு குறைபாடுகளை உடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிக்கிறோம் அப்பா. அப்பா அன்பை அதிகரிப்பீராக, விசுவாசத்தை ஆழப்படுத்துவீராக. இன்னுமாய் ஜெபத்திலும் விசுவாசத்திலும் ஆன்மீகத்திலும் நாங்கள் நிலைத்து நிற்க உமக்கு சாட்சிகளாய் வாழ அன்னை மரியாளுடைய பரிந்துரைக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒரு ஒரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து கண்ணீரோடு வேதனையோடு பல்வேறு விண்ணப்பங்களுக்காக பல்வேறு ஏக்கங்களுக்காக எதிர்பார்ப்புகளுக்காக ஜெபிக்க எங்களிடம் உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் சுத்திகரிப்பதாக. தேவைகளை நீர் சந்திப்பீராக. எல்லா விதமான ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற தடைகளும் அப்பா பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த அக்கினி புறப்பட்டு வந்து சுத்திகரித்து சுட்டரித்து பரிசுத்தமுள்ள வல்லமையினால நிரப்பி அப்பா எங்களை உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வழி செய்வீராக. அப்பா பரலோக ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா சாத்தானின் கோட்டைகளும் சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உமக்காக வாழ, உமோடு வாழ, உம்மிலே வாழ ஒரு பரலோக வல்லமை நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமையான பிரசன்னம், வாழ்வு தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய பிரசன்னத்துல நிறைவை பெற்றுக் கொள்ளட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு உம்முடைய பரலோக வல்லமினால் நிரப்பப்பட்டு, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஒரு ஒரு பிள்ளைகளும் நிரந்தரமான சமாதானத்தை இருதயத்துல சுவைத்துக் கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுடைய மரண வேளையில நீர் உடனிருப்பீராக. படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இந்த இரவு வேளையில நீர் இடைபடுவீராக. அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில பெற்று அன்னை மரியாளுடைய பாதுகாப்போடு பரிந்துரையோட இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீர் மூடி மறைத்து கொண்டு மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடும் புதிய பலனோடும் இந்த புதிய மாதத்தை நாங்கள் தொடங்க நீர் இரக்கம் பாராட்டுவீராக. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள அதிகாரமுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.